கருப்பாக இருக்கவங்க, சுமாராக இருக்கவங்க, என்னை போன்று இந்த மாதிரியான விமர்சனங்களை சந்திக்காமல் வந்திருக்க மாட்டீங்க. ஐயோ என்ன இவ்வளோ கருப்பாக இருக்கு, பொண்ணு எப்படி கிடைக்கும், மாப்பிள்ளை எப்படி கிடைக்கும், யார் கட்டிப்பா, திருமணம் செஞ்சு என்ன பண்ண போகிறாங்க? இதுவே கலராக கொஞ்சம் அழகாக முடி நீட்டாக இருந்துட்டா போதும், ஆண்களில் கொஞ்சம் ஹேண்ட்ஸமாக இருந்துட்டா போதும், உடனடியாக திருமணம் தான் நடந்திருக்கும். வேற என்ன பண்ணியிருப்பீங்க? ஒன்றும் கிடையாது. ஆனால் அழகு இல்லாத சாதித்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? யோசிச்சு பாருங்க. அழகை வைத்து கொண்டு அதை மட்டுமே பெருமையாக பேசக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா இந்த பதிவை அவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. அவங்களுக்கு நாலேஜ் இருக்காது, படிப்பு இருக்காது, நல்ல எண்ணம் இருக்காது. அவங்க கிட்ட இருக்கிறது அந்த ஒரு வெள்ளை தோல், இதை மட்டும் வச்சுட்டு பெருமைப்படுவாங்க இல்லையா? நம்ம நாட்டுடைய குடியரசுத் தலைவி திரௌபதி முர்மு ரொம்ப அழகாக இருக்காங்களா? அப்துல் கலாம் ரொம்ப அழகாக இருந்தாரா? சாதிச்சது என்ன? உங்கள் திருமணத்திற்கு ஏதாவது பணம் சேர்த்து வச்சுருக்கீங்களா? 4 பேருக்கு உதவி பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா? உங்களுடைய திறமை என்ன? இதுதான் பேசும். அழகு ஒருபோதும் வந்து பேசாது. மற்றவங்களோட அடையாளத்தோடு இருப்பீங்க அழகாக இருக்கவங்க. நீங்கள் அசிங்கம் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய சுய அடையாளத்தில் இருப்பாங்க.